திருக்குறள் சிந்தனை. காதல் வேட்கையால் மருகி புலம்பி இருந்த தலைவியை இவ்வாறு வாய்விடலாமா? அவர் வரும் வரையில் சற்று ஆற்றியிருக்க கூடாதா என்று தோழி அறிவுறுத்தினார். உடனே தலைவி அவளை உறுத்து நோக்கி, நான் என் காதலை அடக்கித்தான் பார்க்கிறேன். ஆனாலும் அப்பழிப்பட்ட காமம் என்னை அறியாமல் வெளிப்பட்டு விடுகின்றதே, நான் என் செய்வேன் என்று தன் செயலற்ற நிலையை அயல் அறியுமாறு உரைத்தார். தும்மல் இயற்கையாக எழும் இயல்பு நோக்கி அதனை அடக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது. மறைத்தாலும் நில்லாது. உண்ணும் பொழுதும் பலர் முன்னும் திடுமென எழுந்து வந்து தும்மியவர் இன்னாரெனக் காட்டி நிற்கும். அதுபோல காதலும் தன் கருத்தின்றி கடுத்தெழுந்து என என்னுடைய காதலை தானே வெளிப்பட்டு நிற்குமாறு செய்துவிட்டது என்று தான் நிலையழிந்த நிறையழிந்த தன்மையை உண்மையை உரை செய்து நின்றாள் என்று தெய்வப்புலவர் நிறையழிதல் அதிகாரத்தில் மறைப்பேன்மன் காமத்தை யானோ குறிப்பின்றி தும்மல் போல் தோன்றிவிடும் என்றார். நாளையும் சிந்திப்போம்.